சொல்லி பகவத்கீதை சொல்லுது, என்றெல்லாம் சொல்லி மகாபாரதம் ராமாயணம் எல்லாமே சொல்லுது. அதனால ஏகலைவனுடைய கட்டவர்கள் வந்து வெட்டப்பட்டது. சம்புவுடைய தலை அந்த தர்மத்தை மீறி சுய தர்மத்தை மீறுகின்ற பொழுது சம்புவுடைய தலை சீவப்படுகிறதெல்லாம் பாக்குறோம் நம்ம. எனவே இது வந்து என்னன்னாக்க அன்றைக்கு இருந்து இருக்கக்கூடிய அந்த சமூக பொருளாதார கட்டமைப்புக்கு அது எதிராக இருக்கு. எனவே வந்து சுரண்டப்படும் வர்க்கத்துக்கு சாதகமாக வந்து இன்னைக்கு வந்து அந்த பண்டைய மருத்துவருடைய கருத்தோட வந்து இருந்தது, ஆளு வர்க்கத்துக்கு பாதகமாக இருந்ததெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே வர்க்க சமூகம் தோன்றிய பிறகு மருத்துவத்துல நவீன கண்டுபிடிப்புகள், நவீன கோட்பாடு, சரக சமிதி, சுசுருத சமிதியுடைய அந்த கோட்பாடுலாம் ஆளு வர்க்கத்துடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கறனால ஆளு வர்க்கம் வந்து மருத்துவர்களை அந்நியப்படுத்தினாங்க, மருத்துவர்களை தனிமைப்படுத்தினாங்க, மருத்துவர்களை தீண்டத்தகாதவர்களா மாற்றினாங்க. எனவே வந்து அவங்க என்ன பண்ணாங்கனாக்க, ஒரு மருத்துவருடைய கரங்கள்ல இருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய மருந்தோ இல்ல உணவுப் பொருட்களோ ஒரு தொழுநோயாளியுடைய சீல்வடியின் கரங்கள்ல இருந்து வாங்கி சாப்பிடுற உணவுக்கு சமம்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அதே போல என்னன்னாக்க அஸ்வினி சகோதரர்கள் வந்து அன்றைக்கு வந்து மருத்துவ சேவை செய்யக்கூடிய சகோதரர்களா இருந்தாங்க. அப்ப அந்த அஸ்வினி சகோதரர்கள் வந்து மருத்துவ சாதாரண மக்கள் மத்தியிலே சென்றார்கள், மக்களுக்கு மருத்துவ சேவை செய்தார்கள், அவர்கள் வந்து மருத்துவ சிகிச்சைகள் வழங்கினார்கள். எனவே அவர்கள் தீண்டத்தகாத மாறிவிட்டார்கள். எனவே அஸ்வினி சகோதரர்கள் எந்த விதமான யாகத்திலையும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அன்றைக்கு பிரச்சாரம் செய்யப்பட்டது. எந்த விதமான யாகங்களையும் கலந்துக்கூடாதுன்னு சொல்லி பல்வேறு வேதங்களுக்கு பின்னால வந்த பல்வேறு புராணங்கள்ல இதிகாச பல்வேறு இந்துத்துவ கோட்பாட்டை தாங்கிய பல்வேறு காப்பியங்கள்ல இதிகாசங்கள் எல்லாம் வந்து பூத்தப்பட்டதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே அஸ்வினி சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர்கள் வந்து பிராமண சகோதரர்களே கூட யாகத்துல பங்கேற்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல பிராமணர்கள் வந்து மருத்துவ தொழிலில் ஈடுபடக்கூடாது, அவ்வாறு ஈடுபட்டால் நரகத்துக்கு தான் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. எனவே பிராமணர்கள் வந்து மருத்துவ தொழிலில் ஈடுபடக்கூடாது, மருத்துவர் தீண்டத்தகாதவர்கள் என்றெல்லாம் சொல்லி கோட்பாடுகள் உருவாக்கப்பட்டன. அதை ஏராளமான ஆவணங்களா இருக்கு. நீங்க வந்து நான் அது வர தரத்துக்கு தயாரா இருக்கேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான சித்தாந்த போக்கு உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் எதுக்காக உருவானுச்சுனாக்க பிராமண மேலாதிக்க வந்து நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக தான். எனவே இப்ப வந்து ஏன் வந்து பசு அங்க எங்க வருது அப்படின்னு சொன்னாக்க, ஒரு காலகட்டத்துல இரும்பு கண்டுபிடிக்கப்படுது. மகத பேரரசு காலகட்டத்துல என்ன வருதுனாக்க, புத்தருக்கு ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால இரும்பை இந்தியாவில முத முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. இரும்பு கண்டுபிடிக்கப்படாத காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க விவசாயத்துறையில வேளாண்மையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படவில்லை. ஆரியர்கள் இங்க வந்த பொழுது அவங்க நாடோடிகளா வந்தாங்க. அவங்க வந்து ஆடு மாடுகளை மேய்த்தார்கள், மாடுகளை மேய்த்தார்கள். மாடுகளை வந்து அவங்க பயணம் பண்ணாங்க. ஒவ்வொரு இடத்த விட்டு நாடோடிகளா வாழ்ந்தாங்க. அப்ப வந்து ஏராளமான மாடுகள் இருந்தது. மாடுகளை வந்து யாகத்துல போட்டு கொன்னு அவங்க வந்து ஏராளமான மாடுகளை சாப்பிட்டாங்க, பசு மாடுகளை சாப்பிட்டாங்க, பிராமணர்கள் ஆடுகளை சாப்பிட்டாங்க. இது வந்து நாடோடி வாழ்க்கை முறை. அப்ப ஏராளமான கால்நடை இருந்துச்சு, அதை பயன்படுத்தினாங்க. அன்றைய சமூகத்துல தவறுன்னு நம்ம பார்க்கப்படவில்லை. ஆனால் பின்னால வந்து வர்க்க சமூகம் தோன்றிய பிறகு, விவசாயம் என்ற ஒரு தொழில் பிரிவினை தொழில் தோன்றிய பிறகு, இரும்பு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, இரும்பை வந்து கலப்பைக்கு கொலுவாக இரும்பு கொலு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, உருவாக்கிய பிறகு, பல்வேறு டிவிஷன் ஆஃப் லேபர், பல்வேறு உழைப்பு பிரிவுகள் வந்த பிறகு, தச்சர்கள் கொல்லர்கள் என்றெல்லாம் தோன்றிய பிறகு ஏராளமான உழைப்பு சாதனங்கள் புதுசு புதுசா வருது. அப்ப இரும்பு வந்து பயன்பாட்டுக்கு வந்த பிறகு இரும்பு கலப்பை கண்டுபிடிக்கப்படுது. இரும்பு கலப்பை கண்டுபிடிக்க பிறகு ஏராளமான நிலங்களை வந்து உழுது பக்குவப்படுத்தி அதுல வேளாண்மை ஈடுபடுத்துறாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றம். அப்ப இந்த மாதிரி வேளாண்மை சமூகம் தோன்றிய பிறகு வேளாண்மை சமூகத்துக்கு விவசாயிகளுக்கு எது அவசியப்படுதுனாக்க அதிகமான எருதுகள் தேவைப்படுது, அதிகமான கால்நடைகள் தேவைப்படுது, அதிகமான பசுக்கள் தேவைப்படுது. பசுக்கள் இருந்தாதான் அது மூலமா இனப்பெருக்கம் செய்து ஏராளமான காளைகளை உருவாக்க முடியும். அந்த காளைகளை பயன்படுத்தி உழ முடியும்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, காளைகளை பயன்படுத்துறாங்க. அப்ப வந்து கொழு, உழவுக்கான சாதன கலப்பை, அப்ப அந்த கலப்பை இழுப்பதற்கான மாடு என்று வந்த பிறகு அது உற்பத்தி சக்தி அது வளருது. புதிய உற்பத்தி சக்தி, உற்பத்தி கருவி, அது வந்து மிகப்பெரிய அளவு சமுதாயத்துல முன்னேற்றத்தை உருவாக்குது, மிகப்பெரிய அளவுக்கு உபரியை உருவாக்குது, விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பயனை உருவாக்குது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சமூகம் உருவான பிறகும், ஆனால் பழைய சமூகத்துடைய பிரதான பொதுவுடைமை ஆரிய சமூகத்துடைய பழைய கலாச்சாரம் தொடருது. அதாவது விலங்குகளை வந்து யாகத்துல போட்டு கொல்வது என்பது தொடருது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அரசர்களை பயன்படுத்தி கொண்டு பிராமணர் என்ன பண்றாங்கனாக்க விவசாயிகளுடைய கால்நடையில அவங்க வந்து புடுங்குறாங்க, அபகரிக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. அப்ப என்ன வருதுனாக்கா அதை கொள்ளையடித்து கொண்டு போய் சென்று அதை அபகரித்து சென்று வலுக்கட்டாயமாக மன்னர்களை பயன்படுத்தி அந்த யாகத்துல வந்து அந்த விலங்குகளை போட்டு கொல்றப்ப விவசாயிகளுக்கு பொருளாதார இணைகளை போறது. விவசாயம் பல்கி பெருக முடியவில்லை. கால்நடைகள் வந்து விவசாயிகளோட சொத்தா இருக்கு, அந்த சொத்தை அபகரிக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட காலகட்டத்துலதான் புத்தர் சீனுக்கு வர்றாரு. புத்தர் என்பவர் தோன்றாரு. புத்தர் வந்து அன்னைக்கு அரசியல் கட்சிகள் கிடையாது. அப்ப விவசாயிகள் வணிகர்கள் என்ற வர்க்கத்துடைய நியாயமான கோரிக்கைகளை அவர் வந்து பிரதிபலிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? யாகங்களை விலங்குகளை பலியிடக்கூடாதுன்னு சொல்றாரு. விலங்குகளை யாகத்துல பலியிடக்கூடாதுன்னு சொல்றது விவசாயிகளுடைய வணிகருடைய பொருளாதாரங்களுக்கு சாதகமா இருக்கு. அவங்களுடைய கோரிக்கையில வந்து புத்தர் வந்து பிரதிபலிக்கிறார். அவ்வாறு பிரதிபலிச்சதன் காரணமாக சாதாரண மக்கள்லாம் அந்த பிராமணிய மதத்துக்கு எதிராக திரும்புறாங்க, வைதிக மதத்துக்கு எதிராக திரும்புறாங்க. அவங்க வந்து புத்த மதத்துல புத்தருடைய பின்னால திரள்றாங்க. அப்ப வந்து புத்தருடைய இதுல திரள்றப்ப அது வந்து வைதிகத்துக்கு எதிராக திரும்புது. அப்ப வந்து வைதிகம் வந்து இந்தியால செல்வாக்கு இழக்குது, பிராமணியம் செல்வாக்கு இழக்குது, புத்த மதம் செல்வாக்கு வந்து செல்வாக்கு மேலோங்குது. இந்தியா முழுவதும் புத்த மதம் பரவுது, புத்தருடைய கருத்துக்கள் பரவுது. புத்தருக்கு பிறகுதான் புத்த மதம் வருது. அவருடைய காலத்துல புத்த மதம் தோன்றவில்லை. ஆனா புத்தர் செல்வாக்கு மிக்க தலைவரா மாறுறாரு. அப்ப வந்து என்னன்னாக்க எல்லாரும் இந்த பக்கம் திரும்புறப்ப புத்தருக்கு பிறகு புத்த மதம்னு ஒரு மதம் உருவான பிறகு சாதாரண ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், வணிகர்கள் எல்லாமே புத்த மதம் திரும்பிடுறாங்க. பார்ப்பனிய மதம் வந்து அழிவை நோக்கி செல்கிறது. அப்ப செல்வாக்கை இழந்து விடுகிறது. அதுல வந்து ஆத்திரம் அடைகிறாங்க. அப்ப ஆத்திரம் அடைகிற பொழுது புஷ்யமித்திர சுங்கருடைய ஆட்சி காலத்துல புத்த பிக்குலாம் கொல்றாங்க, புத்த மதத்துக்கு எதிராக திரும்புறாங்க. அவ்வாறு திரும்புகிற பொழுது சில மன்னர் புஷ்யமித்திர சுங்கர் வந்து ஒரு பிராமண மன்னன். அவன் வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்த பிறகு பிராமண மதத்தை வளர்க்கறதுக்கான முயற்சியை மேற்கொள்றான். புத்த மதத்தை அழிச்சு ஒழிக்கிறான். ஒரு புத்த பிக்குடைய தலையை கொண்டு வந்து அதுக்கு வந்து ஏராளமான பொற்காசுகளை வந்து பரிசீலனை அறிவிக்கிறான். அப்ப வந்து புத்த மதத்தை அழிச்சு ஒழிப்பதற்கான நடவடிக்கை வந்து இந்த பிராமணனுடைய ஆட்சி அதிகாரம் வந்து செய்யுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல புஷ்யமித்திர சுங்கன் வந்து ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு, படையை பயன்படுத்தி கொண்டு வலுக்கட்டாயமாக வன்முறையின் மூலமாக புத்த மதத்தை ஒழிக்கக்கூடிய ஒரே அந்த காலகட்டத்திலேயே பண்பாட்டு ரீதியாகவும் புத்த மதத்துடைய பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கியது பிராமணிய மதம். அப்ப அதுனாக்க கொல்லாமை, பசுமாடுகளை பராமரித்தல், கால்நடைகளை பராமரித்தல், அஹிம்சை போன்றதை வந்து உள்வாங்கிக்கிறாங்க. புத்தர் வந்து கால்நடைகளை கொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா அதே சமயத்துல கால்நடை இறைச்சிகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல. அதே போல வந்து மாமிச உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல. இன்னும் சொல்ல போனா புத்தர் வந்து கடைசியா எடுத்துக்கொண்ட உணவே வந்து பன்றி இறைச்சி தான், காட்டு பன்றி இறைச்சி தான் அவர் கடைசியா சாகறதுக்கு முன்னால சாப்பிட்டாரு. அப்ப அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா இவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவரை விட அதிகபட்சமா போயிட்டு கொல்லாமை, அதே போலவே வாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னா அவன் வந்து புதிய பார்ப்பனிய வந்து மீண்டும் பார்ப்பனியத்தை வந்து புதுப்பிப்பதற்காக, அந்த மதத்தை புதுப்பிப்பதற்காக பிரச்சாரம் செஞ்சாங்க. அப்ப பண்பாட்டு ரீதியா புத்த மதம் எதையெல்லாம் கடைபிடித்ததோ அதை விட தீவிரமாக கடைபிடிச்சாங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப அழித்தொழித்தல் நடவடிக்கை, புத்தருடைய சிலையில வந்து விஷ்ணுடைய சிலையா மாத்துவது, இந்த மாதிரி ஏராளமான இதெல்லாம் பண்ணாங்க. புத்த விகாரைகளை இடித்து விட்டு அங்க வந்து இந்து கோயில்களை கொண்டு வரலாம், இந்த மாதிரி முயற்சி எல்லாம் மேற்கொள்ளப்பட்டதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துலதான் என்ன வருதுனாக்க, பசு என்பது புனிதமாக்கப்படுகிறது, பசுவை கொல்லக்கூடாது என்ற கருத்தை வந்து பார்ப்பனர் வந்து பிராமணர் வந்து பூத்துறாங்க. அவ்வாறு பூத்துவதன் மூலமாக அவர் என்ன பண்றாங்கன்னா புத்த மதத்தை அதிகாரத்தின் மூலமாக அழிச்சு ஒழிக்கிறாங்க, பண்பாட்டு ரீதியாகவும் அழிச்சு ஒழிக்கிறதுக்கான வேலையை அவங்க பண்றாங்க. அப்ப புத்த மதத்துடைய பண்பாட்டை உள்வாங்கி அதை வந்து மேலும் தங்களுடைய பண்பாட்டை மாற்றிக்கொண்டு தீவிரமாக நடைமுறைப்படுத்துகிற முயற்சியை மேற்கொள்றாங்க. அப்ப வந்து பசுமாடு ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. புத்த மதத்தை ஒழிப்பதற்கு பசுவை புனிதமாக்கி கொண்டு அவள் வந்து பழைய தாங்கள் வந்து ரொம்ப பரம யோக்கியர்கள், இனிமே வந்து யாகங்களை பசுவை பலியிட மாட்டோம் என்ற வகையில மீண்டும் விவசாயிகள் மத்தியில, வணிகர்கள் மத்தியில, அடித்தட்டு மக்கள், அடித்தட்டு சாதிகளை சேர்ந்த மக்கள் மத்தியில பார்ப்பனியம் தன்னை வலுவாக பண்பாட்டு ரீதியாக வலுப்படுத்திக் கொள்வதற்காக அந்த பசுவை கருவியாக அவர்கள் பயன்படுத்துறாங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப காலப்போக்குல அந்த வந்து பசு புனிதம் என்ற கருத்து மேலோங்க மேலோங்க இந்தியாவில ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இந்தியாவில படையெடுத்து தங்களுடைய ஆட்சியை உருவாக்கக்கூடிய முஸ்லீம்களும் கூட, முஸ்லீம் மன்னர்கள் கூட, அவுரங்கசீப்பா இருக்கட்டும், ஷாஜகானா இருக்கட்டும், அக்பரா இருக்கட்டும், இந்த மன்னர்கள் எல்லாமே, எல்லா மன்னர்களையும் பாத்தீங்கன்னாக்க அவர்களும் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னாக்க பசுவதை தடை சட்டத்தை பின்பற்றினாங்க. பாபர் எழுதின உயில்ல வந்து தன்னுடைய மகனுக்கு எழுதி வைத்த உயில்ல நீங்க வந்து பசுவதை தடை சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும், பசுவை கொல்லக்கூடாது, இந்துக்களுடைய உணர்வுகளை நீங்கள் வந்து மதிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்திய சூழலுக்கு ஏற்ப தங்களை வந்து மாற்றிக்கொண்டார்கள். இந்தியாவில வந்து உள்ள உணர்வுகளை வந்து மதிக்க வேண்டும் அவங்க செஞ்சாங்க. அப்ப இந்த அரசியல் வந்து 2000 ஆண்டுகளாக தொடர்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இன்றைக்கு என்ன செய்யறாங்க? இன்றைக்கு இந்திய அரசாங்கம் ஒரு கார்பரேட் அரசாங்கம், இது முதலாளித்துவ அரசாங்கம், இதனுடைய சித்தாந்தமா பார்ப்பனியா இருக்கு. அப்ப